பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள வெள்ளை போளத்தை குறித்து காண்போம். இந்த வெள்ளை போளம் ஒரு மரத்திலிருந்து எடுக்கப்படுகிறது. இந்த மரம் 16 அடி வரைக்கும் வளரக்கூடியது. இது ஒரு முட்கள் நிறைந்த மரம். இதனுடைய பூக்கள் வெண்மையான நிறமுடையது. இந்த மரத்தினுடைய தண்டு பட்டையை போலவும் முறுக்கப்பட்ட ஒரு தண்டாக இருக்கும். இது வெட்டப்படும் போது அல்லது இயற்கையாக சேதமடையும் போது இந்த பட்டையிலிருந்து நறுமணம் கொண்ட சாறு போன்ற பிசின் வெளியே வரும். இதை காய வைத்து பயன்படுத்துகிறார்கள். இதனுடைய பழங்கள், தண்டு, வேர் பகுதி எல்லாமே கசப்பாக தான் இருக்கும். இது மருந்து தயாரிக்கவும் வாசனை திரவியங்கள் தயாரிக்கவும் பயன்படுகிறது. வேதத்தில் இவைகளை எங்கெல்லாம் உபயோகித்தார்கள் என்று நாம் பார்ப்போம். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 25வது வசனத்தில் யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை குழியில் போட்டுவிட்டு போஜனம் பண்ணும்போது அங்கே கடந்து வந்ததான இஸ்மவேலர் எகிப்துக்கு கொண்டு போகும்படி கந்தவர்க்கங்களையும் பிசின் தைலத்தையும் வெள்ளை போளத்தையும் ஒட்டகங்கள் மேல் ஏற்றி கொண்டு வந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு தன் மகனாகிய யோசேப்பை அதிகாரி என்று நினைத்து அவனுக்கு வெள்ளை போளத்தை காணிக்கையாக கொண்டு போகும்படி தன் மற்ற குமாரர்களிடத்தில் சொன்னான். இதை நாம் ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் பார்க்கலாம். ஆசரிப்பு கூடாரத்தில் பரிசுத்த தூப வர்க்கம் செய்யும் போது இந்த வெள்ளை போளம் பயன்பட்டது. இதை நாம் யாத்திராகமம் 30ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். கன்னி பெண்கள் சுத்திகரிக்கப்படுவதற்காக இந்த வெள்ளை போளம் பயன்படுத்தப்பட்டது என்பதை நாம் எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். உன்னத பாட்டின் புஸ்தகத்தில் இதன் வாசனையை வர்ணித்து எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் பார்க்கும்போது, இயேசு பிறந்திருக்கும் போது சாஸ்திரிகள் தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் காணிக்கையாக வைத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது கசப்பு தன்மையுடையது என்பதை நிரூபிக்கும் வகையில் மார்க்கு 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்திருக்கும் போது வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு மரித்த பின்பு ஆரம்பத்திலே ஒரு ராத்திரியில் இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கோதேமு என்பவன் வெள்ளை போளமும் கரிய போளமும் கலந்து ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்தான் என்று யோவான் 19ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.